உணவே மருந்து மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லி டப்புன்னு முடிச்சிட்டீங்க ஐயா. பணக்காரன் ஆகிறதுக்கும் சுவைக்கு என்னங்க ஐயா வித்தியாசம் இருக்குது? சுவைங்களா? நம்ம நம்பிக்கையா இருக்கணுங்க ஐயா. ஒரு லட்சியத்தோடு நம்ம வாழணும். அந்த லட்சியத்தை தூண்டி கொடுக்கக்கூடிய சுவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சியத்தை, வீரத்தை, விவேகத்தை கொடுக்கக்கூடிய சுவை கசப்பு சுவை. என்னங்க ஐயா நீங்க கசப்பு சுவையா? நரம்பு மண்டலங்க, நரம்பு மண்டலத்தை நல்லா இருந்தால் தாங்க ஐயா நல்லா இருக்கும். கசப்பு சுவை லட்சியத்தை கொடுக்கும். இதனுடைய கிரகம் அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.